ஆனைமலை அடுத்த குப்புச்சிபுதூர், மேட்டுப்பதி, பாறைப்பதி போன்ற பகுதிகளில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக சிறுத்தை நடமாட்டம் அதிக அளவில் இருந்தது. குறிப்பாக அங்குள்ள ஆடு மற்றும் கன்றுக்குட்டிகளை தொடர்ந்து அடித்து சாப்பிட்டு வந்தது. இதனையடுத்து விவசாயிகள் வனத்துறையினருக்கு சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று 3 இடங்களில் கூண்டு வைத்து இரவும் பகலாக சுழற்சி முறையில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு பாறைப்பதி அருகே உள்ள ஒரு கூண்டில் வைக்கப்பட்டிருந்த இறைச்சியை சாப்பிட சென்ற சிறுத்தை கூண்டுக்குள் மாட்டிக்கொண்டது. இதனையடுத்து அங்கு விரைந்து வந்த வனத்துறையினர் கூண்டில் அகப்பட்ட சிறுத்தைக்கு வன கால்நடை மருத்துவர் மூலம் மயக்க ஊசி செலுத்தப்பட்டு டாப்ஸ்லிப் அருகே உள்ள யானைக்குத்தி பகுதி மற்றும் சோலை பகுதிக்கு கொண்டு வந்து அங்குள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பத்திரமாக நள்ளிரவில் விடப்பட்டனர். மேலும் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் அகப்பட்டு அடர்ந்த வனப்பகுதியில் விடப்பட்டுள்ளதால் பகுதியை சேர்ந்த மக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.